ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை 3/7/2025. சூரிய உதயம் காலை 5:55, சூரிய அஸ்தமனம் மாலை 6:36. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி மாலை 4:32 வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் அஸ்தம் மாலை 4:33 வரை, பின்பு சித்திரை. யோகம் பரீக்கம் இரவு 8:26 வரை, பின்பு சிவம் யோகம். கரணம் பத்திரை அதிகாலை 3:46 வரை, பிறகு பவகரணம் மாலை 4:32 வரை, பின்பு பாலவம். இன்று மரண யோகம் அதிகாலை 5:57 வரை, பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் சதயம் மாலை 4:33 வரை, பின்பு புரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.